இயக்குனர் பாண்டியராஜ், அதாவது முதல் படத்திலேயே தேசிய விருதை வாங்கியவர், பசங்கங்கிற ஒரு தரமான படத்தை கொடுத்த இயக்குனர். அடுத்தது அவர் கேடி பில்லா கில்லாடி ரங்கா, வம்சம், மெரினா அப்படின்னு வெற்றி படங்களை கொடுத்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேல தன்னுடைய பாதையை மாற்றினார். என்ன பாதை? குடும்ப ரசிகர்களை கவர வேண்டும், குடும்ப படங்களை இயக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று உச்சம் தொட்டார். கார்த்தியை வைத்து நம்ம கடைக்குட்டி சிங்கமாகட்டும், நம்ம சிவகார்த்திகேயனை வைத்து நம்ம வீட்டு பிள்ளையாகட்டும், எல்லாமே பிளாக் பஸ்டர்ஸ், அதிரி புதிரி வெற்றிகள். ஆனால் துரதிருஷ்டவசமா பாருங்க, நம்ம சூர்யா வைத்து நடிப்பின் அசுரன் என்று சொல்லப்படுகிற சூர்யா வைத்து எதற்கும் துணிந்தவன் ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் பெருசா போகல. ஸோ அதோட பாண்டியராஜை வந்து எல்லாரும் பெருசா எடுத்துக்கல, சரி போ ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு. ஆனா அதே பாண்டியராஜ் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை வைத்து தலைவன் தலைவின்னு ஒரு பிளாக் பஸ்டரை திரும்ப கொடுத்தாரு. என்ன சார் அநியாயமா இருக்குது. கடைக்குட்டி சிங்கம் கார்த்தி ஹிட்டு, சிவகார்த்திகேயனுக்கு நம்ம வீட்டு பிள்ளை ஹிட்டு, இப்போ விஜய் சேதுபதிக்கு thalaivan thalaivi ஹிட்டு, அப்புறம் ஏன் சூர்யாவுக்கு மட்டும் ஃபிளாப் கொடுத்தீங்க அப்படின்னு தொடர்ந்து அவரை காய்ச்ச ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் அவருக்கு அதுக்கே போயிருக்கு. சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூல அதற்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்திருக்கார். எல்லாரும் சொல்றாங்க சூர்யா சாருக்கு மட்டும் ஃபிளாப் கொடுத்தோன்னு. ஏங்க வேணுமேங்க ஃபிளாப் கொடுப்போம், அதுக்கு நாங்கள் எவ்வளோ உழைச்சோம் தெரியுமா? தனி கொரோனா டைம்ல உயிர் ரிஸ்க் எடுத்து உழைச்ச ஒட்டுமொத்த டீமும். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் வந்து படம் சரியா போகல, பெருசாக போகல, ஏன் ஃபிளாப் கொடுத்துட்டீங்கிறாங்க. உண்மைதாங்க, பெருசாக போலிங்க. என்னுடைய முந்தைய படங்கள் நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம், இந்த ரெண்டு படங்களோட கலெக்ஷனை தொடல, ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த படத்தால சூர்யா சார் செம்ம ஹாப்பி, தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸ் செம்ம ஹாப்பி. இன்னும் சொல்லட்டுங்களா, இந்த எதற்கும் துணிந்தவன் பண்ண கலெக்ஷனை சூர்யா சாரோட அடுத்த ரெண்டு படங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. யோ என்னங்க போற போக்கில் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க. அப்ப கங்குவாவும் ரெட்ரோவும் எதற்கும் துணிந்தவன் கூட கலெக்ஷன் பண்ணலைங்கிறீங்களா? என்ன சார் இது, இப்படிலாம் ஓப்பனாக சொல்லலாமா அப்படின்னு அவரை வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பரவாயில்ல, சூர்யாவே இதை பார்த்தா என்ன நினைப்பாரு? அப்போ ரெட்ரோ கலெக்ஷன் வந்து எதற்கும் துணிந்தவன் விட இல்லை அப்படின்னா சூர்யாவுக்கு வருத்தமை கொடுக்குமா இல்லையா அப்படின்னு பாண்டியஜய் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.